வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? திருச்சி சூர்யா அவர்கள் மற்றும் ப்ரொஃபசர் இவங்களுக்கு இடையேயான விவாதத்தை நம்ம பார்க்க முடியுது. திருச்சி சூர்யா நேற்று சோசியல் மீடியாவில் என்ன பதிவு போட்டிருந்தாருன்னா, திருச்சி பாராளுமன்ற தொகுதியை ப்ரொஃபசர் ராம சீனிவாசன் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து கொடுத்தா டெபாசிட்டே வாங்க முடியாது பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதனால வேடந்தாங்கல் பறவைகள் வந்து தேவையில்லை, மண்ணின் மைந்தனுக்கே திருச்சியில வந்து சீட்டை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று திருச்சி சூர்யா அவர்கள் பதிவு வந்து போட்டிருந்தாரு. பாஜகவினர் சொன்னாங்க, எங்க பொது வெளியில இப்படி வந்து ஒரு பாஜகவில் ஒரு சீனியராக இருக்கக்கூடிய ஒரு பர்சனுடைய பேரை சுட்டி காட்டி இப்படி பதிவு போட்டிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா சரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் வந்து போட்டாங்க. இதை நம்ம நேற்று வந்து பார்த்துருப்போம். இன்னைக்கு ப்ரொஃபசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் சமூக வலைதளத்தில் இதுக்கு ஒரு கவுண்டர் வந்து கொடுக்குறாரு. என்ன கவுண்டர் கொடுக்குறாரு? அரசியலை வந்து பணியாற்றுவோர், அரசியல் பணியாற்றுவோர் மண்ணின் மைந்தனாக இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது, அந்த மண்ணுக்கான மைந்தனாக இருக்கணும் அப்படிங்கிறதா முக்கியம். நான் மண்ணுக்கான மைந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபசர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் பதிவு போட்டதை பார்க்க முடியுது. இதற்கு திருச்சி சூர்யா என்ன பதிவு போட்டிருக்காரு அப்படின்னா, மண்ணுக்கான மைந்தனாக இருந்தால் போதும் அப்படின்னா சோனியா காந்தி அவர்கள் பிரதமர் ஆகக்கூடாது அப்படின்னு தடுத்தது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை நிறைவேற்றிய கட்சியில இருந்துட்டு சம்பந்தம் இல்லாத மண்ணுக்கு நான் மைந்தன் அப்படின்னு உரிமை கொண்டாடலாமா, மண்ணின் மைந்தன் சொல்றதை புறக்கணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சூர்யா அவர்கள் பதிவு போட்டுக்கிறத பார்க்க முடியுது. இதுல இருந்து நான் சொல்றது ஒரே விஷயம்தான், கையில ஃபோன் இருக்கு, ஏதாவது ஆட்சேபனை இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு ஒப்பீனியன் இருக்கு அப்படின்னா டைரக்டா கட்சியுடைய முக்கியமான தலைவர்களுக்கு, தமிழக பாஜகவுடைய தலைவருக்கு ஃபோன் பண்ணி கருத்துக்களை தெரிவிக்கலாம். இதை விட்டுட்டு சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு எலெக்ஷன் நேரத்தில் எல்லாரும் பார்க்கக்கூடிய விதத்தில் இப்படி வந்து சண்டை போட்டுக்கிருந்தா, அது மட்டும் இல்லாமல் ஒரு கட்சியில் முக்கியமான ஒரு தலைவர் இருக்காரு, அவர் வந்து போட்டியிட்டா டெபாசிட்டே கிடைக்காது அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் நிச்சயமாக தவிர்த்திருக்கணும். திருச்சி சூர்யா அவர்கள் தவிர்த்திருக்கணும். ஒரு பக்கம் அண்ணாமலை பார்த்தீங்கன்னா கட்சியை வளர்ப்பதற்காக தீவிரமாக உழைச்சிக்கிட்டு இருக்காரு. எனக்கு சீட்டே வேண்டாம், என்னால் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு தலைவர் இருக்காரு. ஆனால் திருச்சி சூர்யா போன்றவர்கள்லாம் மண்ணின் மைந்தனை வந்து களமிறக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போடுறதை பார்க்கும்போது தான் ரொம்ப முரண்பாடாக இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பிரஸ் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காரு. அந்த பிரஸ் ஸ்டேட்மெண்ட்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸுடைய அனைத்து வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டிருக்கு, இதனால எலெக்ஷன் கேம்பெயினுக்கு கூட செலவு செய்ய முடியாத சூழல் வந்து இருக்கு. பத்திரிகை, ஊடகம் இதுல எல்லாம் விளம்பரம் வந்து செய்ய முடியல, இதெல்லாம் எலெக்ஷனுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி வந்து நடக்குது, இது கிரிமினல் செயலு, எலெக்ஷன் கமிஷன் மற்றும் சுப்ரீம் கோர்ட் வந்து இதை பார்த்துட்டு அமைதி காக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து முன் வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த நிதி ஆண்டுல நாற்பத்தஞ்சு நாட்கள் வருமான வரி கணக்கை வந்து செலுத்த தாமதமாயிருச்சு, நாற்பத்தைந்து நாட்கள் தாமதமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இரநூத்தி பத்து கோடி ரூபா ஃபைன் வந்து போட்டிருந்தாங்க. வருமான வரித்துறை எவ்வளோ ஃபைன் போட்டிருந்தாங்க? இரநூத்தி பத்து கோடி ரூபா ஃபைன் வந்து போட்டிருந்தாங்க. அப்போவே இதில் வந்து எனக்கு உடன்பாடு கிடையாது. நாற்பத்தஞ்சு நாள் காலதாமதம் பண்ணதுக்கு எதுக்காக இரநூத்தி பத்து கோடி ரூபா வந்து ஃபைன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி வந்து எழுப்பியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஏன் வங்கி கணக்குகள் எல்லாத்தையும் முடக்கினாங்க அப்படிங்கிறதும் பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருந்துச்சு. அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்ல ராகுல் காந்தி அவர்கள் சொல்றதை பார்க்கும்போது அக்செப்டபிளாக தான் இருக்கு. தேர்தலுக்கு முன்பாக ஏன் வந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இந்த நிதியாண்டுக்கான வருமான வரி கணக்கை நாற்பத்தஞ்சு நாள் வந்து தாமதம் பண்ணதுக்கு ஏன் எல்லா அக்கௌண்ட்டையும் வந்து ஃப்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு பேசிக்கான ஒரு கேள்வி. சுப்ரீம் கோர்ட்டு இதில் வந்து களமிறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த கேசஸ்லாம் நடந்துக்கு இருக்கு. சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸை வந்து விசாரிச்சிச்சுன்னா நிச்சயமா வருமான வரித்துறைக்கு எதிராக தான் தீர்ப்பு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிரதமர் modi அதிரடி அப்படிங்கிறது அடுத்த டாபிக். என்ன நடந்திருக்கு என்ன அப்படின்னா நியூஸ் எயிட்டீனுடைய ஒரு கான்க்ளேவ் நடக்குது. அந்த கான்க்ளேவ்ல பிரதமர் வந்து கலந்துக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இதே மாதிரி நியூஸ் எயிட்டீன் வந்து ஒரு கான்க்ளேவை வந்து நடத்துனாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடத்துனாங்க. அப்போ நான் கலந்துக்கிட்டேன். நான் கலந்துக்கிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா பாலக்கோட் ஏர் ஸ்ட்ரைக் இருக்கு பார்த்தீங்களா, புல்வாமால நம்மளுடைய நாற்பது ராணுவ வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சதுக்கு நம்ம இந்தியா தக்க பதிலடி கொடுத்தாங்க. பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து நடத்துனாங்க, இந்தியன் ஆர்மி வந்து நடத்துனாங்க. அதில் ஏராளமான பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்கள் தாக்கி அழிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். பல டெரரிஸ்ட் வந்து செத்து போனாங்க. அந்த பாலக்கோடு ஏர் ஸ்ட்ரைக் நடக்கிறதுக்கு முத நாள் நான் வந்து இந்த நியூஸ் எயிட்டீன் கான்க்ளேவ்ல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்து கலந்துக்கிட்டேன். அப்போ நான் வந்து அமைதியாக தான் இருந்தேன். அப்போ நான் வந்து அமைதியாக தான் இருந்தேன். அதே மாதிரி தான் இப்பயும் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. கிளாப்ஸ் வந்து எகிரி இருக்கு. அப்போ அடுத்து வெகு விரைவாக வேற ஏதாவது சம்பவம் நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் போடுறாங்க. modi த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் டெஃபினட்டாக இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு மூணு திங்ஸ் வந்து நான் மைண்டில் வச்சிருக்கேன். ஒன்று என்ன அப்படின்னா, யுனைடெட் நேஷனுடைய செக்யூரிட்டி கவுன்சில் இருக்குது பார்த்தீங்களா, ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் இந்தியாவுக்கு நிரந்தர உறுப்பினர் பதவி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் மீட்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது, கச்சத்தீவு மீட்கப்படுவதற்கு, இலங்கையிலிருந்து மறுபடியும் இந்தியாவுக்கு கச்சத்தீவு வருவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குது. இந்த மூணு டெஃபினட்டாக modi த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் நடக்கும் அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு எனக்கு இருக்குது. நிறைய பேரும் அவங்க அவங்க ஒப்பீனியனை வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ஆர்சி, யூனிஃபார்ம் சிவில் கோடு இதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு நிறைய பேர் பதிவுகள் போடுறதையும் நம்ம பார்க்குறோம். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போகிறோம், சென்னையில் ஜி ஸ்கொயர் சம்மந்தப்பட்ட பத்து இடங்களில் வருமான வரித்துறை வந்து ரைடை நடத்திக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இது ஒன்று. அடுத்து கடைசி டாபிக் என்ன அப்படின்னா, மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் ஃபேக்ட் செக் யூனிட் அப்படிங்கிற ஒரு புதிய பிரிவு வந்து இப்போ உருவாக்கப்பட்டிருக்கு. அதற்கான அரசாணையை மத்திய அரசாங்கம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சமூக வலைதளத்தில் ஃபேக்காக சில செய்திகளை வந்து பரப்புறாங்க பார்த்தீங்களா? இது மாதிரி ஃபேக்கான செய்திகள் பரப்புறவங்களுக்கு உடனே அதற்கு வந்து ஒரு பதிலடி கொடுக்குற மாதிரி உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்டர் கொடுக்கறதுக்காக ஃபேக்ட் செக் யூனிட் அப்படிங்கிற ஒரு யூனிட்டை மத்திய அரசாங்கம் இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உருவாக்கியிருக்காங்க. அதற்கான அரசாணையும் ரிலீஸ் ஆயிருக்கு. தாமதமான முடிவு. முன்னாடியே இதெல்லாம் உருவாக்கியிருந்தாங்க அப்படின்னா இந்த பதினஞ்சு லட்ச ரூபா வந்து பேங்க் அக்கௌண்ட்ல modi வந்து போடுறேன்னு சொன்னாரு அப்படிங்கிற பொய் இப்போ வரைக்கும் பரவிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஒவ்வொருத்தங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்ச ரூபா போடக்கூடிய அளவுக்கு கருப்பு பணம் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொன்னாரே தவிர நான் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போடுவேன் அப்படின்னு சொல்லலை. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த பொய்யை வந்து பரப்புறாங்க. அப்போ இது மாதிரி ஃபேக்ட் செக் யூனிட் அப்படிங்கிறவங்க முன்னாடியே இருந்திருந்தாங்க அப்படின்னா இது மாதிரியான பொய்கள் வந்து பரவி இருக்காது. ஓகே, தாமதமாக இருந்தாலும் டெஃபினட்டாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு தேவையான ஒரு முடிவாக நான் பார்க்குறேன். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.